பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று ஒன்று யோவான் நான்கு ஆறிலே கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியம் உண்டாக பேசுகின்றோம். இரண்டு கொரிந்தியர் பதினொன்று மூன்றிலே கர்த்தரால் எச்சரிக்கப்பட்டது போல, ஆயினும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கின்றேன். உங்கள் ஆத்துமா கர்த்தரை விட்டு விலகாமல் இருக்க மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த உண்மைகளை உங்களுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வெளிப்படுத்தி அறிவித்து அழைக்கப்பட்ட நீங்களும் உங்கள் வீட்டாரும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தரால் முத்திரை உடைக்கப்பட்டு பரத்திலிருந்து அருளப்பட்ட அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்குள்ள பட்டயமாம் கர்த்தருடைய வார்த்தையினாலும் கர்த்தருடைய புதிய உடன்படிக்கையாகிய இரத்தத்தினாலும் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியினாலும் சத்துருவை எதிர்த்து நல்ல போராட்டத்தை போராடுகின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் சித்தம் நம்மேல் நிறைவேற கடவுது.
அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் கேட்கப் போகும் இந்த செய்தியை அசட்டை செய்யாதபடி கர்த்தராகிய கிறிஸ்துவின் எச்சரிக்கையை நன்றாக கவனியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம் அசட்டைக்காரர்களை எச்சரிக்கின்றது. அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள். உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன். ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான் என்று கர்த்தரால் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ள சர்தை சபைக்கும் அதன் தூதனுக்கும் நான் எழுத வேண்டியது என்ற தலைப்பிலே இன்றைய செய்தியை காண்போம். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, ஆதி முதல் மறைக்கப்பட்டிருக்கும் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த தேவ ரகசியங்களை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் கற்று தேறின வேத பாரகன் எவனும் யோவான் பத்து முப்பத்தைந்தின் படி வேதத்தை கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் பெற்றுக்கொண்டதால் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் பெற்றுக்கொண்ட இணையற்ற மகிமையின் ஐஸ்வர்யமான முத்திரை உடைக்கப்பட்ட சிறு புத்தகமான கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான விசுவாச பிரமாணமாகிய தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கிற வீட்டஜமானாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் நிழலை போலாகி கர்த்தராகிய கிறிஸ்துவை நிழல் போல் பின்தொடர்வதால் சரீரத்தில் இருக்கும் பொழுதே பரலோக ராஜ்யமாகவே மகிமையின் கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக மறுரூபமானவர்கள் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்ட அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியின் ஆகமத்தை யாவருக்கும் நியாயாதிபதியாக சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட அனுதினமும் சபை கூடி அவரிடத்தில் ஒப்புவித்து இப்படி கர்த்தரிடத்தில் கற்றுக்கொண்டதை அப்போஸ்தல நித்திய சாட்சியின் ஆகமமாக மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு முன்பாக ஒப்புவிக்கின்ற ஜெபத்தை அவர் அங்கீகரிக்கின்றதின் அடையாளமாக பூமியில் உள்ள முதல் ஐந்து சபைகளாக கர்த்தரால் நீங்கள் மறுரூபமாக்கப்பட்டு அதன் பணிகளை பூரணமாக நிறைவேற்றியதால் கர்த்தருக்கு முன்பாக ஒளி வீசும் ஏழு மகிமையின் சபையாக அவரால் உயர்த்தப்பட ஆயத்தமும் ஆக்கப்பட்டு இரண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டில் எழுதியிருக்கின்றபடியாக உயிரோடு இருக்கும் பொழுதே கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை முக முகமாக காணும்படி கிருபை பெற்றவர்களில் ஒருவராக பூமியிலே மறுரூபமாக்கப்பட்டதால் நமக்குள் பரிசுத்த ஆவியாயிருக்கின்ற கர்த்தரால் அவருடைய அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து யாக்கோபு ஐந்து பத்தொன்பது இருபதின் படி கர்த்தரின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்திற்கென்று கர்த்தராகிய கிறிஸ்துவின் சாயலாகி கிருபையால் அருளப்பட்ட பரிசுத்த ஆவியின் நிறைவினால் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியின் ஆகமத்தை அறிவிப்பதால் கர்த்தரின் சித்தத்தை இந்த உலகத்தில் தன் ஆவி ஆத்மா சரீரத்தில் நிறைவேற்றி மகிமையானவரின் மகத்துவத்தை அறிவித்துக் கொண்டிருக்கின்ற மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சாயலான தெரிந்து கொள்ளப்பட்ட அப்போஸ்தல ஊழியக்காரர்களுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களின்படி சீக்கிரத்தில் மகிமையில் சம்பவிக்க வேண்டியவைகளை அவர்களுக்கு காண்பிக்கும் பொருட்டு கர்த்தருடைய தூதன் மூலமாக அன்று யோவானுக்கும் சாட்சியின் ஆகமத்தை அறிவிக்கும் இடத்திற்கு நீ வந்திருந்தால் அதே கர்த்தருடைய தூதன் மூலமாக கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு முன்பாக இப்பொழுதே நீங்களும் ஒளி வீசும் சபையாக மறுரூபமாகும்படியாக வெளியரங்கமாக வெளிப்படுத்தி எச்சரித்து வழி நடத்துகின்றார். சர்தை சபை குறித்தும் அதன் தூதத்துவத்தை குறித்தும் ஆரம்ப பாடத்தை கிறிஸ்துவினிடத்தில் காண்போம். இன்று இவைகளில் ஐந்தாவது சபை நிலையாகிய சர்தை சபையை குறித்தும் அதன் தூதத்துவத்தை குறித்தும் கர்த்தரால் நமக்கு உபதேசிக்கப்படுவதை கர்த்தரிடத்திலேயே கண்டுணர்ந்து கொள்வோம். நீ ஆயத்தமா? பூமிக்குரிய சபைகளில் ஐந்து நிலைகளிலும் நீ மறுரூபமாகி அதன் பணிகளை மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தின்படியே நிறைவேற்றியதால் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் இருக்கும் சபையான எபேசு சபையிலிருந்து சிமிர்னா சபையாகவும் பெர்கமு சபையாகவும் தியத்தீரா சபையாகவும் கர்த்தருடைய கிருபையினாலே அவருக்கு நீ கீழ்ப்படிந்ததினாலே உன் குறைகளை அவருக்குள் சரிபடுத்திக் கொண்டதினாலே உயர்த்தப்பட்டு அதன் தூதனுக்குமான பணிகளை கர்த்தருடைய பார்வையில் பூரணமாக நிறைவேற்றி அங்கே கர்த்தரால் உணர்த்தப்பட்ட குறைகளையும் மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தின்படியே சீர்படுத்திக் கொண்டதால் வரங்களினால் நிரப்பப்பட்டு இன்னும் அதிகமாக மீண்டும் மகிமைக்குள் உயர்த்த உன்னை ஐந்தாம் சபை நிலையான சர்தை சபையும் அதன் தூதனுமாக கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் நீ வளரும் வழியை காண்பிக்கும் பொருட்டு சர்தை சபையும் அதன் தூதனுமானவனே கேள். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களிலே கர்த்தராகிய கிறிஸ்து நமக்கு சொல்லுகின்றார், உன் கிரியைகளை அறிந்திருக்கின்றேன், நீ மாம்சத்தில் உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் தேவனுக்கேற்ற கிரியைகளில் செத்தவனாயிருக்கின்றாய். உனக்குள் நடந்து கொண்டிருக்கும் உன் ஆத்தும மரணத்திற்கு ஏதுவான கிரியைகளை கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தத்தின்படி தேவனுக்கு ஏற்ற கிரியைகளினால் ஸ்திரப்படுத்து. ஏனென்றால் உன் கிரியைகள் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு முன்பாக நிறை உள்ளவைகளாக நான் காணவில்லை. ஆகையால் சர்தை சபையும் அதன் தூதனுமானவனே, நீ என்னிடத்தில் மகிமைக்கான சபை நிலைகளில் உன் விசுவாசத்தால் உண்டான தேவ நீதியிலான வெண்வஸ்திரத்தை கேட்டு மகத்துவத்துக்குரியவைகளை பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கடைசி வரை கை கொண்டு அதில் நிலைத்திருக்கும்படியாக மனம் திரும்பும்படியாக உன்னை அழைக்கின்றேன். நீ உன்னுடைய மகிமைக்கான பணியில் விழித்திராவிட்டால் உன்னுடைய முதலாம் உயிர்த்தெழுதலின் நாளில் உனக்கு முன்னறிவித்து விட்டு அல்ல, திருடனைப் போல உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை நீ அறியாதிருப்பாய் என்று முதலாவதாக இந்த நிலையில் உனக்குள் சீர்படுத்திக் கொள்ள வேண்டியவைகளை குறித்து கர்த்தர் எச்சரித்து உணர்த்துகின்றார். நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் நான்கு முதல் ஆறு வசனங்களிலே, மேலும் சர்தை சபையும் அதன் தூதனுமாக நீ இருக்கின்ற பொழுது அங்கே உனக்குள் நடக்கின்றவைகளையும் நடக்க வேண்டியவைகளையும் நமக்கு வெளிப்படுத்தி அறிவிக்கின்றதை கவனிக்கும்படியாக அழைக்கின்றேன். ஆனாலும் விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் உண்டான தங்கள் தேவநீதியாகிய வஸ்திரங்களை அவ்விசுவாசத்தால் அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்கு உண்டு. அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோடு கூட நடப்பார்கள். தேவனுக்கு ஏற்ற கிரியைகளில் நிலைத்திருப்பதில் மனம் திரும்பி விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் கர்த்தருடைய முகத்தின் மகிமையின் பேரொளியை பிரதிபலிக்கின்றவைகளாகிய அவருக்கு முன்பாக ஒளி வீசும் சபையாக, அவர் கரத்தில் இருக்கிற தூதர்களில் ஒருவனாக மறுரூபமானதில் நீ கடைசி வரை நிலைத்திருந்து கிருபையினாலே மகிமையின் பிதாவின் இரத்தத்தினாலும் அவருடைய வார்த்தையினாலும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியின் ஆகமத்தினாலும் சத்துருவை ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் கர்த்தரால் தரிப்பிக்கப்படும். மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து முன்னறிவிக்கின்றார். ஜீவ புத்தகத்திலிருந்து இப்படிப்பட்டவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் அவனுடைய முதலாம் உயிர்த்தெழுதலின் நாளாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரட்சணிய நாளிலே என் மகிமைக்கு முன்பாகவும் என் தூதர்களுக்கு முன்பாகவும் கொடுக்கின்றவரும் பெறுகின்றவரும் அன்றி வேறொருவரும் அறியாத அவன் நாமத்தை நான் அறிக்கையிடுவேன். ஆவியானவர் சர்தை சபையும் அதன் தூதனுமானவனுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது என்ற கட்டளை கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தத்தின்படி இப்பொழுது உங்கள் மேல் நிறைவேற்றப்படுகின்றது. ஆமென். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் என் அன்பின் தேவஜனமே, நீங்கள் மறுரூபமாக வேண்டிய இந்த மகிமையுள்ள சபைகளை குறித்தும் அதன் நோக்கத்தை குறித்தும் மகிமையானவர்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை குறித்தும் கிருபையினாலே வார்த்தையாகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்று தேறி அவருடைய சித்தத்திற்கு பரிபூர்ணமாய் நம்மை ஒப்பு கொடுத்து நாம் அவருடைய அநாதி தீர்மானத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படி அவருடைய முகத்தின் மகிமையின் பேரொளியை பிரதிபலிக்கும் ஒளி வீசும் சபையாக நம்மை தமக்கு முன் நிறுத்திக் கொள்ள நம்மை வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தின்படி இப்பொழுதே நீ சர்தை சபையும் அதன் தூதனுமாக மறுரூபமாகி அதன் பணியில் பரிபூரணமாகிவிட்டாயா? அப்படியானால் நீ சரீரத்தில் இருக்கும் பொழுதே மகிமைக்குள்ளாகும். அடுத்த சபையும் அதன் ரகசியங்களை குறித்தும் கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து அடுத்த வாரத்தில் காண்போம். கர்த்தராகிய கிறிஸ்து உங்கள் இருதயங்களை விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலுக்கும் மகிமையின் கிறிஸ்துவின் கிருபைக்கும் நேராக நடத்தி சகல சபை நிலைகளிலும் நீங்கள் பரிபூரணமாக உங்கள் ஆத்துமாக்களை அவருடைய சித்தத்திற்குள் நடத்தும்படி மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் பாதத்தில் மன்றாடுகிறேன். அவர் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் போஜன பானத்தில் பங்கு கொள்ளுதலாகிய அதிகாலையில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுங்கள். விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உன் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழி நடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவனிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் முழு இருதயத்திலும் நிச்சயமுள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கிறிஸ்துவுக்குள் ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். அப்போஸ்தலர் பதிமூன்று நாற்பத்தி எட்டின் படி நித்திய ஜீவனுக்கென்று நீங்கள் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருந்தால் கர்த்தர் கற்றுக் கொடுக்கும் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே லூக்கா பதினொன்று நாற்பத்தி ஒன்றில் அருளப்பட்டிருக்கும் கர்த்தரின் சித்தத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் அடிமையும் உங்களுக்கு அப்போஸ்தலனுமாகிய நான் உங்களிடத்தில் பிச்சையாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை சகலருக்கும் கேட்கும்படி அனுப்புங்கள். இந்த உயிரோடு இருக்கும் கர்த்தருடைய அப்போஸ்தலனுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த பிச்சையானது கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையும் உகந்த பலியுமாக வரப்பற்றிக் கொண்டு நான் திருப்தி அடைவேன். அப்பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த ஆவியினாலே மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் காலத்தை தாண்டியும் நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.